வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் ஒரு நிறுவனத்தோட தயாரிப்பு பொருளை பற்றி பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கான அட்வர்டைஸ்மெண்ட்டை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய அதிக வளர்ச்சினால் நம்ம ஒரு பொருளை வாங்குகிறோன்னா டிவிலேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை யூடியூப்லேயோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து அந்த பொருளை வந்து வாங்கிடுறோம். ப்ராப்பராக செக் பண்ணுறதில்ல. அண்டு அட்வர்டைஸ்மெண்ட்டில் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுறதில்ல. நிறைய விஷயங்களை வந்து அழகாக காமிச்சு அந்த பொருளை வந்து விற்பனைக்கு கொண்டு வந்துடுறாங்க. நம்மளும் வந்து ஒரு விளம்பரத்தை பார்த்து வாங்கிடுறோம். அண்டு வந்து ஒரு அரசாங்கம் அந்த பொருளை வந்து அப்ரூவ் பண்ணுறதுனால அந்த பொருள் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம நினச்சிட்டு வாங்கிடுறோம். ஆனால் அப்படி இல்லை, நிறைய தவறுகள் நடந்துகிட்ருக்கு. நான் இப்போ ஒரு நிறுவனத்தோட பொருளை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த பொருள் வந்து ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன்லாம் இல்லை, அந்த பொருள்னால நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறது இல்லை, வாங்குறப்போ அதை செக் பண்ணுறது இல்லை. அதை பற்றி தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பிராண்ட் வந்து இந்த ரின் பவுடரு. டிவியில் நிறையவே அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்தியாவில் ஒரு பாப்புலரான ஒரு பிராண்டு. இந்த பிராண்டில் பவுடரை வாங்கி நிறைய பேர் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அந்த பிராண்டில் கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக பின்னாடி பார்க்கணும். அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து நிறைய பேர் பார்க்குறதில்ல. அதாவது ஒரு டிவியில் வந்து ஒரு டிடர்ஜென்ட் பவுடர் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் போடுறாங்கன்னா அதை வந்து நிறைய விஷயங்களை வந்து அழகாக காமிச்சிருப்பாங்க. அதே போல் தான் இந்த ரின்னில் வந்து ஷர்ட்டை வந்து ஒயிட்டாக மாற்றுற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து காமிச்சிருப்பாங்க. இந்த ப்ராடக்ட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்காங்க ஒரு டீட்டெயில். என்ன கொடுத்துருக்காங்கன்னா, test under lab condition on selected dye on polyester. அதாவது இந்த தயாரிப்பு வந்து பாலிஸ்டர் ட்ரெஸ்ஸில் தான் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அதுவும் செலக்டடான டை. அதாவது ஒரு நிறுவனம் வந்து ஒரு ட்ரெஸ்ஸில் வந்து டெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸோட டை குவாலிட்டி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனால் நம்ம வாங்கக்கூடிய ட்ரெஸ்ஸில் டை குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு சுத்தமாக தெரியாது. நம்மளை பொறுத்தளவில் அந்த ட்ரெஸ் வந்து அழகாக இருக்குது, ஷைனிங்காக இருக்குது, பார்த்தா லுக்காக இருக்குது அப்படிங்கிறத தான் வாங்குகிறோம். ஆனால் அந்த டையோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இன்னொன்று என்னென்னா, இது வந்து பாலிஸ்டரில் தான் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து நிறைய பேர் காட்டன் வந்து பயன்படுத்திகிட்ருப்போம், சில்க் பயன்படுத்திகிட்ருப்போம். ஸோ இந்த டிடர்ஜென்ட் பவுட்ரு காட்டனுக்கும் சில்க்குக்கும் எப்படி சூட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. அண்டு இன்னொன்று கொடுத்துருக்காங்க, benefit may vary as per the chlorine level of water. அதாவது தண்ணியில் குளோரின் லெவலை பொறுத்து அதை பொறுத்து தான் ரிசல்ட்டே இருக்கும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அண்டு டைஸ் ஆஃப் ஃபேப்ரிக், அந்த ஃபேப்ரிக்கோட டையை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் இருக்கும் அப்படிங்கிறாங்க. சம் ட்ரெஸ்ஸில் வந்து டை வந்து குவாலிட்டியே இல்லை அப்படின்னா இந்த பவுடர் பயன்படுத்தினதுனால உங்களுக்கு ட்ரெஸ்ஸோட கலர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஃபேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்டு நீங்கள் காட்டன்லாம் பயன்படுத்துகிறீங்க, சில்கில் பயன்படுத்தும் போது இதோட ரிசல்ட் வந்து கண்டிப்பாக மாறும்.
உங்கள் ட்ரெஸ்ஸு கூட டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கலர் ஃபேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, நாங்கள் வந்து பாலிஸ்டரில் தான் செக் பண்ணுறோம், இந்த பொருளை வந்து பாலிஸ்டரில் தான் செக் பண்ணி உங்களுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நம்ம வந்து டிவியில் பார்த்துட்டோம், ஒயிட் ட்ரெஸ்ஸில் வந்து இந்த பவுடரை பயன்படுத்தினதுனால ஷைனிங்காக இருக்குது, பிரைட்டாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம நினச்சிடுறோம். பட் அந்த மாதிரி விஷயங்கள் இல்லை. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் காமிச்சது எல்லாமே அழகாக ஒரு விஷயத்தை காமிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம பொருளை வாங்குறப்போ கண்டிப்பாக இதை படிக்கணும். ஸோ எல்லாருமே இதை கண்டிப்பாக படிங்க. படித்து பார்த்துட்டு ஒரு பொருளை வாங்குங்க. இது வந்து ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் இல்லை. நம்ம வந்து இதை படிக்கிறது இல்லை, அதை வந்து அவங்க வந்து இதை சொல்லலை. அதை ஆனால் நம்ம வந்து பொருளை வாங்கும்போது படிக்கணும். ஏன்னா பின்னாடி வந்து கொடுத்துட்டாங்க, இதை வந்து மறைக்கலை. அவங்க எதில் டெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பின்னாடி மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம இதை படிக்கிறத தவறிட்டோம். ஸோ இதை கண்டிப்பாக படிச்சுட்டு வாங்குங்க. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ட்ரெஸ்ஸில் லிமிட்டடாக போட்டு யூஸ் பண்ணுங்கள். இவங்க பாலிஸ்டரில் தான் செக் பண்ணியிருக்காங்க. காட்டன்லேயோ சில்க்லேயோ இல்லை வேறு மாதிரி ட்ரெஸ்ஸில் நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது ஒரு அளவாக போட்டு பயன்படுத்துங்க. ஏன்னா உங்கள் ட்ரெஸ்ஸு ஃபேடாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கலர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் வந்து லாங் டைம் அந்த ட்ரெஸ்ஸை வந்து பயன்படுத்த முடியாத ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து அவுட்ஃபிட் வந்து ரொம்ப முக்கியமாக பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய செலவு பண்ணி அவுட்ஃபிட் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பவுடர்னால அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க கிளியராக சொல்லிட்டாங்க, நம்ம தான் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். அண்ட் இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவை ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு நன்றி. அண்ட் இது என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட்.